பனிவிழும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம், உன் பார்வை ஒரு வரம், இனி வரும் முனிவரும் தடுமாறும் தனிமரம், ஹே ஹே, இனி வரும் முனிவரும் தடுமாறும் தனிமரம். நித்ய கல்யாணி ஐந்தொழிலும் திராணி பெறும் சுந்தர ராணி வேதாகம புராணி அனுதினமும் பூமேல் வளரும் அன்னையே.
ஆஹா. பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் ராகம் சங்கீதம் சீசன் 2. என்னங்க, நீங்க எல்லாம் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிற கந்தர்வ குரலோன் Dr. Narayanan அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட நம்ம ஷூட்ல நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு. இன்னைக்கு அவர் எந்த ராகம் குறித்து அழகான விளக்கங்கள் கொடுக்க போறாரு, என்னென்ன சூப்பரான பாடல்கள் பாடி நம்ம எல்லாரையும் அப்படியே மயக்க போறாரு, உங்களை மாதிரி நானும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் டாக்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆஃப்டர் லாங் டைமில். ஆமாம் ஆமாம்,
ஆமா, yes. So without any further delay, முதல்ல எனக்கு தெரிஞ்சுக்க நினைக்கிறது, இன்னைக்கு எங்களுக்காக எந்த ராகம் பத்தி சொல்ல போறீங்க, எந்த ராகத்தில் அமைந்த பாடல்களை எங்க எல்லாருக்காகவும் பாட போறீங்க?
ஒரு ஆனந்தமான ராகம், ரொம்பவே ஆனந்தமான ராகம். மியூசிக் தெராப்பிக்கு இது ஒரு ஒன் ஆஃப் the முக்கியமான ஒரு ராகம்னு சொல்லலாம். அது கரெக்ட், ஆனந்த பைரவி.
ஆனந்த பைரவி. எஸ்,
ஆனந்த பைரவி, ஆமாம்,
பைரவி. பைரவினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ராகம், ஆனந்தம்னா ரொம்ப சந்தோஷம்.
கரெக்ட் கரெக்ட்.
சோ நிறைய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராகமாக இது இருக்கும் இல்லையா டாக்டர்?
கொடுக்கக்கூடிய இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, இந்த ஆனந்த பைரவியை பொறுத்த வரைக்கும் கமகத்துக்கே உண்டான ஒரு ராகம்.
ஆ ஆ
பைரவி எப்படி கமகமோ, சில ராகங்களை நான் சொன்ன மாதிரி பிருகாக்கள் அந்த உதிரி சங்கதிகள் போட்டால் நல்லா இருக்காது.
ஆ
பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ராகம் தான் ஆனந்த பைரவி. இந்த ஆனந்த பைரவி பைரவிலாம் எப்படின்னா வீணைக்கே உருவான நம்ம சவுத் இந்தியா நம்ம ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கே வீணை, அதுக்கே உருவான ஒரு தெய்வீகமான ராகங்கள் பைரவி, ஆனந்த பைரவி எல்லாம் ரொம்பவே ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த ராகம்னு சொல்லலாம்.
ஆமா, சூப்பர்.
இது ஒரு லைப்ரரி மாதிரி. ஆனந்த பைரவி பற்றி சொல்லணும்னா லைப்ரரி, அதில் பலவிதமான பக்தி பாடல்கள், பெரிய பெரிய வாக்கியக்காரர்கள் இசையமைத்த கர்நாடக சங்கீத கீர்த்தனைகள், திரை இசை பாடல்கள், நிறைய திரை இசை பாடல்களை வந்து ரொம்ப அழகாக இசையமைப்பாளர்கள் கையாண்டிருக்காங்க. ஒவ்வொன்றா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் எல்லாம்.
நிச்சயமா நீங்க சொல்ல சொல்ல எங்களுக்கு வந்து முதல் பாடல் என்ன பாட போறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கு. முதல் பாடல் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆனந்த பைரவியோடைய ராக வரிசை எங்களுக்காக சொல்லுங்க. அந்த அந்த அட்டவணை, அதனுடைய ஸ்வர வரிசைகள்.
கண்டிப்பாக இது வந்து இதனுடைய தாய் ராகம் ரெண்டு கருத்து இருக்குது.
ஆ
ஒன்று வந்து உங்களுக்கு வந்து கரகர பிரியாலேருந்து வந்த ஜன்யம், இன்னொன்று நட்டபைரவிலேருந்து வந்த ஜன்யம் சொல்லுவாங்க. ரொம்ப நான் டெக்னிக்கலாக போகலை.
ஓகே
ஆனால் இந்த ரெண்டுத்துடைய சாயல் கூடுதலாக வரும். கரகர பிரியாவோட சாயல் ரொம்பவே ஜாஸ்தியாக வரும்.
ஓகே.
சகரிகம்மா பத பசனித பமகரிகா, அந்த கமகம் வந்தால் தான் அது சகரிகம பத பச சானித பமகரிக சா ச நி த ப ம க, அந்த சின்ன த வரும்னு சொல்லுவாங்க.
ஆ
பட் சின்னதாவோட பெரியதா சா நி த ப ம க ரி சகரி க ம ப த ப ச ச நி த ப ம க ரி ச ச க ரி க ம ப த ப ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச த ப ம க ரி ச ப ம க ரி ச நி ச ரி சா.
ஆஹா, ரொம்ப அழகா இருக்கு டாக்டர்.
அழகான, ரொம்ப அழகான
பேருக்கு ஏத்த மாதிரி ஆனந்தமா இருக்குது கேட்கும் போதே.
பிரயோகங்கள்லாம் கம ப கரி க கம பத விசேஷ பிரயோகம்.
ஆ
இது விசேஷ பிரயோகம்னு சொல்லுவாங்க.
ஆ
அதாவது ஸ்பெஷாலிட்டி ஆஃப் the ராகத்தோட ஒரு யுனிக் பிரயோகம்.
ஓகே.
கம பத சகரி கம பத ப பெரியதா வருது இல்லையா? ஆனா இதுல இந்த விசேஷ பிரயோகத்துல சின்னதா சகரி கம பத க ம ப ம கரி க க ம ப ம கரி சனி சரி சா.
எவ்வளோ அழகா இருக்கு டாக்டர், கேட்கும் போதே ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப அழகான மங்களகரமான ராகம்.
ஆமா.
அது எப்படி பண்ணாலும் இந்த ஆனந்த பைரவி பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஆப்டிமிசம் தான், பாசிட்டிவிட்டி தான். அப்படி ஒரு வைப்ஸ் இதுக்கு ஆரம் இருக்குது. அந்த மாதிரி அது வந்து என்ன மியூசிக் தெரப்பியில் அவங்க ரிசர்ச் பண்ணதில் ஆனந்த பைரவி க்யூர்ஸ் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ,
அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ராகம். அதை கேட்டாலே ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம், குதூகலம்.
நிச்சயமா அந்த ராக தேவதைகள் அப்படின்னே சொல்றாங்க இல்லையா, they are here to bless us. அதை கரெக்டா வந்து நம்ம பிரயோகம் பண்ணாலே போதும், ஓடோடி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர், நீங்க அந்த ஸ்வரங்கள் பாடும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது, அது இந்த ஃபிளேவர்லயே தோணுது. ஒருவேளை அது வந்து இந்த ஆனந்த பைரவி தானா நீங்க சொல்லுங்க. கற்பகவள்ளினின் பொற்பதங்கள் பிடித்தேன், அந்த பாட்டு.
கற்பவல்லி கரெக்ட். அது வந்து 100% அந்த ஆனந்த பைரவி நீங்கள் சொன்னது கரெக்டு.
ஆ
இதை இசை அமைத்ததும் டிஎம் சௌந்தரராஜன் ஐயா, இசை மேதை டிஎம் சௌந்தரராஜன் ஐயா தான் இசை அமைச்சார். பாடினதும் அவர் தான்.
ஓ
இது எழுதினது வந்து இனுவில் வீரமணி அவர்கள் எழுதினது. அது இலங்கையிலேருந்து, ஜப்னாலேருந்து அவர் எழுதினது.
ஆ
இந்த பாட்டு சொல்ல வேண்டிய அவசியம், மக்களுக்கெல்லாம் நல்ல பிரசித்தி பெற்ற பாட்டு. அதை நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே,
எப்படி ஆனந்த பைரவி பிடிகள் வெளிப்படுது அந்த கீர்த்தனைகள்னு பார்க்க போகிறோம்.
Yes doctor.
அதுக்கு முன்னாடி கர்நாடகா சங்கீதத்தில் சில பல பாடல்கள் நம்ம சொல்லியே ஆகணும்.
ஆ
அதாவது மழவை சிதம்பர பாரதின்னு மிகப்பெரிய வாக்கியக்காரர், அவர் இயற்றிய பூமேல் வளரும் அன்னையே ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்பாய் என்னையன்னு ஒரு பாட்டு.
ஆ
இது எப்படி நான் அந்த சொல்லோட விளையாடுவார். மாமயூர மீதிலேறிவான்னு பிலகரியில் ஒரு பாட்டு நான் ஒரு தடவை நான் பாடி காமிச்சேன்.
ஆமா.
அதை இயற்றியவர் தான் இதையும் இயற்றியிருக்காரு. அந்த சொற்கட்டோடு அந்த ஆனந்த பைரவி வெளிப்படுத்தியிருப்பார். அதை நான் பாட போகிறேன்.
Okay doctor.
பூமேல் வளரும் அன்னையே ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்பாய் என்னையே, செழும் கமல பூமேல் வளரும் அன்னையே. என்ன கமெண்ட் பாருங்க.
ஆ
பூமேல் வளரும் அன்னையே ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்பாய் என்னையே, செழும் கமல பூமேல் வளரும் அன்னையே. காமேவும் மலரினில் தேமேவும் சூரை நகர் காமேவும் மலரினில் தேமேவும் சூரை நகர் காட்சியாய் வந்தருள் மீனாட்சி மணம் பொருந்தும் பூமேல் வளரும் மன்னையே.
ஆஹா.
என்ன தமிழ் பாருங்க. காமேவும் மலரினில் தேமேவும் சுரை நகர் காட்சியாய் வந்தருள் மீனாட்சி மணம் பொருந்தும் காட்சியாய் வந்தருள் மீனாட்சி மணம் பொருந்தும் பூமேல் வளரும் அன்னையே. மானே சொக்கேசர் பங்கில் தானே வளரும் கிருபைவானே மாமுகன் மயிலின் முருகோனே. மானே சொக்கேசர் பங்கில் தானே வளரும் கிருபைவானே மாமுகன் மயிலின் முருகோனே. தாயன் அவளே மீனேர் விழியே உன்னை நானே மிக வணங்கினேனே சொல் சிதம்பரத்தேனே பருகினிதம் பூமேல் வளரும் அன்னையே. ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்பாய் என்னையே செழும் கமல பூமேல் வளரும் அன்னையே. மானே சொக்கேச பங்கில் தானே வளரும் கிருபைவானே மாமுகன் மயிலின் முருகோனே. தாயன் அவளே மீனேர் விழியே உன்னை நானே மிக வணங்கினேனே சொல் சிதம்பரத்தேனே பருகி நீதம் பூமேல் வளரும் அன்னையே. அப்படி ஒரு
பியூட்டிஃபுல் டாக்டர். இதே டியூன்ல அப்படியே கிருஷ்ணர் மேல ஒரு பாட்டு நான் கேட்டிருக்கேன் டாக்டர்.
ஓ ஓ
அதாவது பொல்லாத பிள்ளை கண்ணனே, அம்மம்மா ரொம்ப பொல்லாத பிள்ளை கண்ணனே, சொல்லாதே என்று அந்த வீட்டில் நுழைந்து தயிர் பானை தன்னை எடுத்து ஓட்டம் பிடித்தானே, பொல்லாத பிள்ளை கண்ணனே, அம்மம்மா ரொம்ப பொல்லாத பிள்ளை கண்ணனே.
பிள்ளை கண்டேன். ஓ பொல்லாத பிள்ளை கண்டேனே. சபாஷ்.
இந்த பாட்டு அப்படியே நீங்க பாடுறச்சே அதே எனக்கு ஓடுறது மைண்ட்ல.
ஏன்னா ஆனந்த பைரவியை பொறுத்த வரைக்கும் செலக்டட் பிரயோகம்ஸ் தான். அதான அக்மார்க் பிரயோகமாக இருக்கும். ததரி ந ந ந இன்னொன்று இருக்கு. இந்த கல்யாணங்களுக்கு நாதஸ்வரத்தை வாசிச்சு கேட்கணும்.
சொல்ல வந்தேன் டாக்டர், அப்படியே நீங்க இந்த ஃபினிஷிங் டச் அப்படியே அதுல கேக்குறது.
நாதஸ்வரம் வீணைக்கு ஏத்த ஒரு ராகம்னா ஆனந்த பைரவி சொல்லலாம். கல்யாணங்கள்ல அதான் மங்களகரமான ராகம் சொல்லலாம்.
ஆமா, அந்த ஊஞ்சல் மோதெல்லாம் வந்து ஆமா.
ஊஞ்சல் முதலாம் பொண்ணு ஊஞ்சல் ஆடி இருந்தாலும் அதெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலாக ஆனந்த பைரவினா ட்ரெடிஷன் தான்.
Super super.
அது இப்படித்தான்னா இப்படித்தான், அது ஒரு பாரம்பரியமான ஒரு ராகம் அது அப்படி சொல்லணும் நம்ம.
கணராகம்.
கனராகம், ரொம்ப கனமான ராகம். அதே நேரத்தில் ஒரு கமாண்டிங் ராகம்னு சொல்லலாம். இப்போ இந்த இவர் மழவை சிதம்பர பாரதி அவர்கள் இயற்றிய அந்த பூமேல் வளர்மனையை தமிழ் தமிழ்னு நம்ம சொல்கிறோமே, இப்போ அந்த தமிழில் என்ன ஒரு கமாண்டோட எழுதியிருக்காரு பாருங்க. அதை நம்ம சொற்கட்டு, பூ மேல் வளரும் அன்னையே ஒளி போருந்தும் பொன்னே ரட்சிப்பா என்னையே செழும் கமல, தாளமே போட வேண்டாம்.
ஆஹா, சூப்பர்.
மானே சொக்கேசர் அது நம்ம பாடிட்டோம். வாணி புவி மகிழ் சர்வாணி மதுர மலர் வேணி மங்கள கவச்ச சுகபாணி நித்திய கல்யாணி ஐந்தொழிலும் திராணி பெறும் சுந்தர ராணி வேதாகம புராணி அனுதினமும் பூமேல் வளரும் அன்னையே.
ஆஹா,
ரொம்ப என்ன ஒரு வார்த்தை, சந்தம், அந்த நட சந்தம், அதை தான் நான் மீன் பண்றேன்.
இந்த சந்தம் அப்படியே நிக்கிறது, நட பர்ஃபெக்ட் சந்தம்.
கரெக்டாக இது தாளமே போடாமல் அழகாக அப்படி பாடல.
ஆமா
இதில் ரொம்பவும் சங்கதி கொடுத்துடக்கூடாது. ஆனந்த பைரவிக்குன்னு ஏற்ற ஒரு வரிகளும் அந்த இதுவும்
ஆமா, ஆனந்தமா எல்லாரும் பாடுங்கோ அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ராகம் ஆனந்த பைரவி இல்லையா டாக்டர்?
பாடுற மாதிரி
சோ ஆனந்த பைரவியுடைய துவக்கம் நீங்க கொடுத்திருக்கீங்க.
கொடுத்துருக்கேன்.
இன்னும் இந்த ராகத்தில் அமைந்த அழகான பாடல்கள், இந்த ராகம் குறித்த இன்னும் நிறைய விளக்கங்கள், குறிப்பாக இதன் ஸ்வரங்கள்ல நீங்க செய்யக்கூடிய அந்த மேஜிக் வந்து அடுத்தடுத்த எபிசோட்ல எங்களுக்காகவே நீங்க பண்ணணும் டாக்டர்.
நிறைய இந்த ராகத்தை பற்றி நிறைய நேயர்களோட நம்ம ஷேர் பண்ணிக்க அத்தனை விஷயங்கள் இருக்குது, அத்தனை பாடல்கள், அவ்வளவு இசையமைப்பாளர்கள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
ஆமா
அந்த காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் புதுமையான பாடல் வரைக்கும் எவ்வளவு நவீனமாக அதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க இசையமைப்பாளர்கள். ரஹ்மான் சார், தேவா சார், இந்த மாதிரி நிறைய பேர் ரொம்ப அழகாக, வித்யாசாகர் சார், இவங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமான பாடல். அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா சொல்ல போகிறோம்.
டாக்டர், இந்த எபிசோட்ல இருந்து எங்களுக்காக இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு எபிசோடும் எங்களுடைய ஃபேவரட் சாங்ஸ் உங்ககிட்ட நாங்க கேட்கிறோம் டாக்டர்.
கட்டாயம் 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 கட்டாயம்.
நீங்க எங்களுக்காக அந்த பாடலை பாடணும். இன்னைக்கு எங்களுக்காக சலநாட்டை ராகத்துல நினைவெல்லாம் நித்யா படத்துல பனிவிழும் மலர்வனம் உன் பார்வையே ஒருவரம், பனிவிழும் மலர்வனம் அந்த பாடல்.
ஒருவரம் ஆமாம், ஒரு தடவை ஒரு எபிசோடில் நம்ம சலநாட்டை நேயர்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
சலநாட்டையே ஃபுல்லாக பார்த்தோம். பட் இந்த பாட்டு அருமையான பாடல், பாடிடுவோம் உங்களுக்காக.
Yes doctor, thank you.
பனிவிழும் மலர்வனம் உன் பார்வையே ஒருவரம், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், இனி வரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம், இனி வரும் முனிவரும் தடுமாறும் தனிமரம், பனிவிழும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம்.
மாறும் தனி மரம் விழும் மலர்வனம் உன்
சேலை மூடும் இளஞ்சோலை, மாலை சூடும் மலர் மாலை, சேலை மூடும் இளஞ்சோலை, மாலை சூடும் மலர் மாலை, 20 நிலவுகள் நகமெங்கும் ஒளிவிடும், ஹே இளமையின் கனவுகள் விழியோரம் துளிர்விடும், கைகள் இடைகளில் நெளிகையில் இடைவெளி குறைகையில் எரியும் விளக்கு சிரித்து கண்கள் மூடும், பனி விழும் மலர்வனம், உன் பார்வை ஒருவரம், உன் பார்வை ஒருவரம், இனி வரும் முனிவரும் தடுமாறும் தனிமரம், இனி வரும் முனிவரும் தடுமாறும் தனிமரம், பனிவிழும் மலர்வனம், பனிவிழும் மலர்வனம்.
ஆஹா. இனி வரும் முனிவரும் மாறும் தனி மரம் ஹே இனி வரும் முனிவரும். ஆஹா, Beautiful. Thank you, thank you doctor.
Beautiful song இல்ல?
இதுல இந்த இனிவரும் முனிவரும், இனிவரும் முனிவரும் தடுமாறும் தனி மரம், அப்படியே தடுமாறி விழுந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரியே பாடியிருப்பாங்க டாக்டர்.
முனிவரும் தனிமரம்.
அதெல்லாம் fantastic and all time hit.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ஐகானிக் சாங்ஸ் இல்லை.
இதெல்லாம் beautiful.
Thanks for giving me chance to explore this song. அது எவ்வளோ தூரம் பாடினாலும் திகட்டாத ஒரு பாடல்.
ஆமா, நிச்சயமா டாக்டர்.
அழகாக அந்த செல்லநாட்டில் என்ன அழகாக கம்போஸ் பண்ணியிருக்காரு. அந்த எபிசோடு பார்க்காத நேயர்கள் தயவுசெய்து அந்த எபிசோடை பாருங்கள். செல்லநாட்டைக்கே நாங்கள் ஒரு 3-4 எபிசோட் நம்ம பண்ணியிருக்கோம். அது அதில் வந்து டீட்டெயில்டாக பனிவிழும் மலர்வனம் பற்றி நம்ம சொல்லியிருப்போம்.
ஆமா doctor, yes.
அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
And doctor, with this note, thank you so much. சூப்பரான பாடல்கள் எங்களுக்காகவே பாடினீங்க. அடுத்த எபிசோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள கற்பகவள்ளியோட இணைந்து மீட் பண்ணுவோம் டாக்டர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, நன்றி.
அதுவரை நன்றி, வணக்கம்.